ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம். இந்த மீன் வந்து 100 ரூவா, 110 ரூபாய்க்கு வாங்கினது. வீட்டுக்கிட்டேயே வந்திருந்தாங்க, வாங்கினது. குழம்பு செய்கிறதுக்கு தான் எல்லாமே. பாறை மீன், இந்த நெய் பாறை, சின்னது அந்த கிழங்கா எல்லாம் சேர்த்து போட்டாங்க 110 ரூபாய்க்கு. நாம் அதை க்ளீன் பண்ணிக்கினாச்சு. ஒரு தாத்தா கிட்ட தான் வாங்கினோம். கட் பண்ணி வச்சுருக்குது மீன் குழம்புக்கு எல்லாத்தையும். இங்கே புளி ஊற வச்சுருக்கு. ஏன் என்னமோ மனசுக்கே ஒரு மாதிரி. வண்டியிலேருந்து கீழே விழுந்துட்டாரு. எங்கள் வீட்டுக்காருக்கு அடிபட்டுருச்சு. இந்த 10 நாளாகவே என்னவோ ஒரு மாதிரி என்னவோ நடக்கிற மாதிரியே இருக்குது. ஒன்று போனால் ஒன்று மேலே ஒன்று அடி விழுந்துக்கிட்டே இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வீடு வர இப்போது காலி பண்ணிவிட்டு வேறு இடத்துக்கு போகணும். ஒரே குழப்பமாக இருக்குது. எதனால் எப்படி நடக்குது? ஒன்று மாற்றி ஒன்று நடந்துகிட்டே இருக்குது. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. மனசுக்கு ரொம்ப கஷ்டமான நிலைமையில தான் இருக்குது. ஒன்று நாம் ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது. நம்புகிறேன் எல்லாமே நல்லதுக்கே அப்படி சொல்லிட்டு, எல்லாமே நல்லதுக்கே நான் நம்புகிறேன். பார்க்கலாம் நடக்கிறது எப்படி நடக்குதோ அது திசையிலே போயிட்டு தான் பார்க்க வேணும். பாய்.